முப்பது வருட காலமான எமது யுத்தம் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் தற்போது மௌனிக்கப் போகின்றது. நான் எனது ஆயுதங்களை கைவிடப் போகின்றேன். ஐக்கிய நாடுகளுடைய முகவரிடம் சரணடையப் போகின்றேன். என் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு நான் போகப் போகின்றேன். ஏனைய வீரர்கள் தம்முடைய இறுதி மூச்சு வரை போராடுவார்கள். சூசை தெரிவித்த இறுதி வார்த்தைகள். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வரிசையாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழைக்கப்படுகின்றனர். நாமல் ராஜபக்ச, யோசித ராஜபக்ச, உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச போன்ற அரசியல்வாதிகள் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணைக்காக அழைக்கப்படுகின்றனர். யாழ்ப்பாணம் காரைநகரில் காலூன்றியுள்ள இந்தியா கொண்டு வந்துள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினூடாக தமிழ் மக்களுக்கு கிடைக்கப் போகின்ற வேலை வாய்ப்புகளும் இந்தியாவினுடைய நிறுவனங்களினுடைய ஆக்கிரமிப்புகள் தொடர்பாக வெளியாகியுள்ள தகவல்கள். சொந்தங்களுக்கு வணக்கம். முள்ளிவாய்க்கால் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் தற்போதைய யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற வைத்திய சத்தியமூர்த்தி கடமையாற்றினார். எனவே அந்த காலப்பகுதியில் அவருக்கு பல்வேறு அனுபவங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கும். அந்த வகையில் அவர் தற்போது அந்த அனுபவங்கள் தொடர்பாக முதன் முதலாக மனம் திறந்துள்ளார். தற்போது அவர் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கேள்விகள், நீதிமன்ற வழக்குகள் என்பன தொடர்பாக அவருடைய கடந்த கால சேவைகள் தொடர்பாக பல்வேறு போலியான தகவல்கள், சமூக ஊடகங்களில் அவதூறுகள் என பல விடயங்கள் பகிரப்பட்டன. இந்த நிலையில் வைத்திய சத்தியமூர்த்தி தனியார் ஊடகம் ஒன்றுக்கு இது தொடர்பாக அவர் கருத்து தெரிவிக்கையில் அவருடைய கடந்த கால நினைவுகளை மீட்டுகின்றார். அந்த வகையில் விடுதலை புலிகளினுடைய முக்கிய சில தளபதிகள் சொன்ன இறுதி வார்த்தைகள், கடைசி நேரத்தில் அவர்களுடைய வாயால் உதிர்க்கப்பட்ட வார்த்தைகள் தொடர்பாக அவர் இங்கு கருத்து தெரிவிக்கின்றார். அவ்வாறு அவர் என்ன தெரிவித்தார்? விடுதலை புலிகளினுடைய மூத்த தலைவர்கள் அல்லது தளபதிகளான சூசை, பானு, சொர்ணம் ஆகியவர்களை இவர் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் இறுதியாக சந்திக்கின்றார். இவரிடம் அவர்கள் பேசியதாக குறிப்பிடுகின்றார். சூசை தெரிவிக்கின்ற போது, நாங்கள் முப்பது வருட காலமாக போராடிய போராட்டம் இந்த முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட போகின்றது. நான் இனி போராட விரும்பவில்லை. நான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முகவர்கள் வரும்போது அவர்களிடம் எனது ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு போகப் போகின்றேன் என தெரிவித்துள்ளார். ஆனால் ஏனைய தளபதிகளும் ஏனைய புலி வீரர்களும் தொடர்ச்சியாக இறுதி மூச்சு வரை போராடுவார்கள் என சூசை தெரிவித்ததாக குறிப்பிடுகின்றார். சொர்ணமும் பானுவும் இவ்வாறே தெரிவித்ததாகவும் தாம் சரணடையப் போவதாக குறிப்பிட்டதாகவும் வைத்திய சத்தியமூர்த்தி குறிப்பிடுகின்றார். ஆனால் ஏனைய உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக இறுதி மூச்சு வரை தலைவர் உட்பட போராடி உயிர் நீக்கப் போகின்றார்கள் என சூசை குறிப்பிட்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு இறுதி நேரத்தில் அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில் மருத்துவ முகாமில் பல்வேறு நபர்கள் கூறிய கருத்துக்கள் இன்னமும் தனக்கு ஞாபகம் இருப்பதாகவும் அந்த காலத்தில் தான் செய்த மருத்துவ சேவையை ஒருபோதும் மறக்க முடியாது எனவும் அது தொடர்பாக தற்போது அவதூறுகள் பரப்பப்படுவது மிகுந்த கவலை அளிப்பதாகவும் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவிக்கிறார்.
அனுர அரசாங்கம் தற்பொழுது அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அவர்கள் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை இல்லாது செய்வோம், முழுமையாக விசாரிப்போம் என ஆட்சிக்கு வந்தவர்கள் இதுவரை எதுவும் செய்யவில்லை என எதிர்க்கட்சியினரும் சரி பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் தன்னுடைய சொல்லை செயலாக்கும் செயற்பாடுகளை தற்பொழுது மேற்கொள்கின்றது. அந்த வகையில் அவர்கள் முன்னாள் ஆட்சியாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு நபர்கள் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகளை முடக்கிவிட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவு பல்வேறு தரப்பினரையும் விசாரணைக்கு அழைத்து வருகின்ற நிலை காணப்படுகின்றது. கெஹலிய ரம்புக்வெலவினுடைய சொத்துக்கள் ஏற்கனவே முடக்கப்பட்டது. அது தொடர்பாக நீதிமன்றம் இன்றைய தினமும் தீர்ப்பொன்றை வழங்கியுள்ளது. அவ்வாறு முடக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் வங்கி கணக்குகள், காப்புறுதி தொகை அனைத்தும் மீண்டும் மூன்று மாத காலத்துக்கு முடக்கி வைக்கப்படுவதாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவருடைய மோசடிகள் தொடர்பில் பல்வேறு உண்மைகள் வெளியாகி கொண்டிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி நிதியத்தால் அவருடைய மருத்துவ செலவுக்காகவே மூன்று கோடிகளுக்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் மருந்து ஊழல் தொடர்பாக அவர் ஏற்கனவே சிறைச்சாலையில் உள்ளார். இத்துடன் அவருடைய சொத்துக்களும் அவருடைய குடும்பத்தினுடைய சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாமல் ராஜபக்ச, யோசித ராஜபக்ச, உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச மற்றும் பல்வேறு தரப்பினர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்காக அண்மை காலங்களில் அழைக்கப்படுகின்றனர். யோசித ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். இரண்டு மணித்தியாலங்கள் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறு எந்த விடயம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என்றால், கதிர்காமத்தில் அரச காணியொன்றை கொள்வனவு செய்ததாக இவர்கள் அரச காணியை தனது சொந்த காணியாக பா உருவாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு அது தொடர்பான விசாரணைக்காகவே இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு இரண்டு மணி நேரம் விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரதானியும் அழைக்கப்பட்டு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டு நான்கு மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே தற்பொழுது யோசித ராஜபக்ச அழைக்கப்பட்டார். கதிர்காமம் பகுதியில் உள்ள அரச காணியின் கொள்வனவு தொடர்பாகவே இந்த விசாரணைகள் இடம்பெற்றன. அதேபோல் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இவர் பசில் ராஜபக்சவினுடைய குற்றங்கள் தொடர்பாக வாய் திறக்கப் போவதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்துள்ளார். பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக செயற்பட்ட காலத்தில் அவர் நாட்டில் இருந்த காலத்தில் செய்த குற்ற செயல்கள், நிதி மோசடிகள் தொடர்பாக அம்பலப்படுத்தப் போவதாக விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பசில் ராஜபக்ச அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர் அமெரிக்காவிலேயே உள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் இங்கு வருவார் என எதிர்வு கூறப்பட்டது, கட்சியை வழிநடத்துவார் என தெரிவிக்கப்பட்டது. எனினும் அவர் வரவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருவார் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அவர் தொடர்பான பழைய வழக்குகள் கிண்டப்படுவதன் காரணமாக அவர் அமெரிக்காவிலேயே இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல் உதய கம்மன்பிலவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த கெகலிய ரம்புக்வெலவின் மருந்து இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியது தொடர்பாக அமைச்சரவையில் அவர்கள் எவ்வாறு இந்த அனுமதியை வழங்கினார்கள், ஏன் இது ஆராய்ந்து வழங்கப்படவில்லை என்பது தொடர்பாக விசாரணை செய்வதற்காக அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது முன்னாள் பிரதமர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இவ்வாறு கடந்த ஆட்சி காலத்தில் ஊழல் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற பட்சத்தில் தற்போது ஆட்சியாளர்கள் பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவது அனுர அரசாங்கத்தின் நகர்வை காட்டுகின்றதாக அமைகின்றது. அனுர அரசாங்கம் தற்பொழுது அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அவர்கள் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளை இல்லாது செய்வோம், முழுமையாக விசாரிப்போம் என ஆட்சிக்கு வந்தவர்கள் இதுவரை எதுவும் செய்யவில்லை என எதிர்க்கட்சியினரும் சரி, பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் தன்னுடைய சொல்லை செயலாக்கும் செயற்பாடுகளை தற்பொழுது மேற்கொள்கின்றது. அந்த வகையில் அவர்கள் முன்னாள் ஆட்சியாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு நபர்கள் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகளை முடக்கிவிட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவு பல்வேறு தரப்பினரையும் விசாரணைக்கு அழைத்து வருகின்ற நிலை காணப்படுகின்றது. கெஹலிய ரம்புக்வெலவினுடைய சொத்துக்கள் ஏற்கனவே முடக்கப்பட்டது. அது தொடர்பாக நீதிமன்றம் இன்றைய தினமும் தீர்ப்பொன்றை வழங்கியுள்ளது. அவ்வாறு முடக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் வங்கி கணக்குகள், காப்புறுதி தொகை அனைத்தும் மீண்டும் மூன்று மாத காலத்துக்கு முடக்கி வைக்கப்படுவதாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவருடைய மோசடிகள் தொடர்பில் பல்வேறு உண்மைகள் வெளியாகி கொண்டிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி நிதியத்தால் அவருடைய மருத்துவ செலவுக்காகவே மூன்று கோடிகளுக்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் மருந்து ஊழல் தொடர்பாக அவர் ஏற்கனவே சிறைச்சாலையில் உள்ளார். இத்துடன் அவருடைய சொத்துக்களும் அவருடைய குடும்பத்தினுடைய சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்ச, உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச மற்றும் பல்வேறு தரப்பினர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்காக அண்மை காலங்களில் அழைக்கப்படுகின்றனர். யோஷித ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். இரண்டு மணித்தியாலங்கள் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறு எந்த விடயம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது என்றால், கதிர்காமத்தில் அரச காணியொன்றை கொள்வனவு செய்ததாக இவர்கள் அரச காணியை தனது சொந்த காணியாக பா உருவாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு அது தொடர்பான விசாரணைக்காகவே இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு இரண்டு மணி நேரம் விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரதானியும் அழைக்கப்பட்டு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டு நான்கு மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகே தற்பொழுது யோசித ராஜபக்ச அழைக்கப்பட்டார். கதிர்காமம் பகுதியில் உள்ள அரச காணியின் கொள்வனவு தொடர்பாகவே இந்த விசாரணைகள் இடம்பெற்றன. அதேபோல் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இவர் பசில் ராஜபக்சவினுடைய குற்றங்கள் தொடர்பாக வாய் திறக்கப் போவதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்துள்ளார். பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக செயற்பட்ட காலத்தில் அவர் நாட்டில் இருந்த காலத்தில் செய்த குற்ற செயல்கள், நிதி மோசடிகள் தொடர்பாக அம்பலப்படுத்தப் போவதாக விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். பசில் ராஜபக்ச அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர் அமெரிக்காவிலேயே உள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் இங்கு வருவார் என எதிர்வு கூறப்பட்டது, கட்சியை வழிநடத்துவார் என தெரிவிக்கப்பட்டது. எனினும் அவர் வரவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருவார் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அவர் தொடர்பான பழைய வழக்குகள் கிண்டப்படுவதன் காரணமாக அவர் அமெரிக்காவிலேயே இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல் உதய கம்மன்பிலவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த கெகலிய ரம்புக்வெலவின் மருந்து இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியது தொடர்பாக அமைச்சரவையில் அவர்கள் எவ்வாறு இந்த அனுமதியை வழங்கினார்கள், ஏன் இது ஆராய்ந்து வழங்கப்படவில்லை என்பது தொடர்பாக விசாரணை செய்வதற்காக அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது முன்னாள் பிரதமர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இவ்வாறு கடந்த ஆட்சி காலத்தில் ஊழல் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற பட்சத்தில் தற்போது ஆட்சியாளர்கள் பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவது அனுர அரசாங்கத்தின் நகர்வை காட்டுகின்றதாக அமைகின்றது. இந்திய அரசாங்கம் வடக்கினுடைய காரை நகரில் தன்னுடைய காலை பதித்துள்ளது. பல்வேறு தொழில்துறைகளை உருவாக்கும் வகையில் படகு தளம் ஒன்றினை உருவாக்குவதற்காக இந்தியா ஒப்பந்தம் ஒன்றினை கைச்சாத்திட்டுள்ளது. இலங்கையில் இந்தியாவினுடைய ஆதிக்கம் தற்பொழுது அதிகரித்து வருகின்றது. அது காலத்தின் தேவையாகவும் காணப்படுகின்றது. இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை வடக்கு கிழக்கை தம்முடைய கைக்குள் வைத்திருப்பதனூடாக கொழும்பு அரசியலை கட்டுப்படுத்தும் ராஜதந்திர செயற்பாடுகளை மேற்கொள்கின்றது. குறிப்பாக தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சினை, தற்பொழுது எழுந்துள்ள மீனவர் பிரச்சினை, தமிழ் மக்களினுடைய காணி பிரச்சினை என்பது தொடர்பாகவும் தமிழ் மக்களிடம் காணப்படும் பிரச்சினைகள் என்பனவற்றை தொடர்பாக அவ்வப்போது பேசி தம்முடைய அரசியல் ஆதாயங்களை இந்தியா மேற்கொள்கின்றது. அந்த வகையில் இலங்கையும் இந்தியாவை சார்ந்திருக்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது. இந்து சமுத்திரத்தில் இந்தியா மிகவும் பலம் பொருந்திய நாடாக காணப்படுகின்றது. உலக வல்லரசுகளில் இந்தியா ஒரு நாடாக இடம் பிடிக்கப் போகின்றது. எனவே இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கும் இலங்கையினுடைய பொருளாதார விருத்திக்கும் இந்தியாவுக்கு இலங்கையும் இலங்கைக்கு இந்தியாவும் அவசியமாக காணப்படுகின்றது. இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய முதலாவது பயணமாக இந்தியாவை செல்கின்றார். அந்த வகையில் இந்தியா தற்பொழுது வடக்கு மாகாணத்தில் தனது ஆதிக்கத்தை கோலூன்றி வருகின்ற நிலையில் வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் படகு தளம் ஒன்றினை உருவாக்குவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றினை மேற்கொள்கின்றது. இருநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாவில் இந்த படகு தளம் அமைக்கப்பட உள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் செனவிரத்னவுக்கும் இடையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினாறாம் தேதி கைச்சாத்திடப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இருநூற்று தொண்ணூறு மில்லியன் செலவில் இந்த படகு தளம் உருவாக்கப்பட போகின்றது. இந்த படகு தளத்தை சுற்றி பல்வேறு தொழில் நிறுவனங்கள், இயந்திரங்கள், சந்தை வாய்ப்புகள் உருவாக்குவதாக இந்த படகு தள திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. தனிய படகு தளம் மட்டுமன்றி அது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், உபகரணங்கள், இயந்திர தொழிற்சாலைகள் நிறுவப்பட போகின்றது. இந்தியா கூறுகின்ற விடயம் என்னவென்றால், அவ்வாறு உருவாக்கும் தொழிற்சாலைகளில் தமிழ் மக்கள் வேலைக்குட்படுத்தப்படுவார்கள், வேலைக்கு அமர்த்தப்படுவார்கள், இதனால் வேலை வாய்ப்பு வழங்கப்படும், நிபுணத்துவம் பெற்றுக்கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் உள்ளூர் கடத்தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் இந்த திட்டம் முழுமையாக அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.